உங்க போன்ல எத்தனை ஆப்களாக மாசம் மாசம் பணம் போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
<laughs> நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்ல.
நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், ஸ்பாட்டிஃபைன்னு அந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கு. என்ன பார்க்கறதுன்னு தேடுறோமோ இல்லையோ, எதுக்கு பணம் கட்டுறோம்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய வேலையா போச்சு இப்போ.
அதுக்கு பேர் தான் சந்தா சோர்வு, சப்ஸ்கிரிப்ஷன் ஃபெட்டிக்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, இது உங்களை மட்டும் இல்ல, நம்மள மாதிரி ஆளுங்களை மட்டும் இல்ல, மொத்த ஸ்ட்ரீமிங் உலகையுமே இது ஒரு மாதிரி ஆட்டி படைக்குது.
உண்மைதான். முன்னெல்லாம் வளர்ச்சி வளர்ச்சின்னு போனாங்க கம்பெனிங்க.
இப்போ
இப்போ தப்பிச்சு நின்னா போதும், அதாவது லாபம் பார்த்தா போதும்னு மாறிட்டாங்க.
அவங்களோட தீர்வு என்ன தெரியுமா இதுக்கு? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்மள திரும்பவும் அந்த பழைய கேபிள் டிவி காலத்துக்கே கூட்டிட்டு போறது மாதிரி இருக்கு.
<laughs> சரிதான், அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் தெரியுது.
நாம இன்னைக்கு இந்த ஆதாரங்களை வச்சு இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. இது வெறும் பணப்பிரச்சனை மட்டும் இல்ல, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மாறுது, கம்பெனிங்களோட பொருளாதாரம் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த சோர்வு ஏன் வருது, நிறுவனங்கள் என்ன செய்யறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
வாங்க.
முதல்ல இந்த சந்தா சோர்வுங்கிறது ஒரு மூணு தள பிரச்சனை மாதிரி. முதல் தலை நிதி நெருக்கடி, ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்.
ஆமா, எல்லா ஆப்புக்கும் தனித்தனியா கட்டினா
அதான் மாச கடைசியில பார்த்தா நம்ம பழைய கேபிள் பில்லை விட அதிகமா போயிடுது.
கண்டிப்பா.
ரெண்டாவது தலை முடிவெடுக்கும் குழப்பம், Decision Paralysis. என்ன பார்க்கலான்னு ஒரு ஆப்புக்குள்ள போய் ஒரு 10-15 நிமிஷம் தேடுவீங்க.
தேடி தேடி
கடைசியில சீய கடுப்பா இருக்குன்னு போனை வச்சுட்டு தூங்க போயிடுவோம். இது உங்களுக்கு நடந்திருக்கும் தானே?
அட, அடிக்கடி நடக்குது.
இதுக்கு பேரு தேர்வுகளின் முரண்பாடு, பாரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல. ஆமா, அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்தா நம்ம மூளைக்கே கஷ்டம்.
மூணாவது என்ன சொல்றீங்க?
மூணாவது ஆப் கேயாஸ், ஆப் குழப்பம். இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, இதுக்கு ஒரு பில்லிங் தேதி, அதுக்கு வேறு தேதி.
ஆமா ஆமா, இத மேனேஜ் பண்றதே ஒரு பெரிய வேலையாயிடுச்சு.
சரிதான்.
இதனால தான் கம்பெனிங்களோட ஃபோக்கஸும் மாறிடுச்சு. முன்னாடி எல்லாம் எவ்ளோ சப்ஸ்கிரைபர் சேர்ந்தாங்கன்னு பாப்பாங்க, நெட்ஃபிளிக்ஸ், டிஸ்னி எல்லாமே.
ஆமா, அந்த நம்பர் தான் பெருசா இருந்துச்சு.
ஆனா இப்போ இன்வெஸ்டர்ஸ் என்ன கேக்குறாங்க? சரிப்பா, லாபம் எவ்வளவு வருது? இதுதான் கேள்வி.
ஓஹோ.
இந்த லாபத்தை நோக்கி போறதால தான் நம்ம பாக்குறோம், மாசா மாசம் விலை ஏறுது.
Price hike.
நண்பர்களுக்கு பாஸ்வேர்ட் ஷேர் பண்ண முடியல, பாஸ்வேர்ட் ஷேரிங் கிராக் டவுன்.
ஆமா, அதுவும் நடக்குது.
ஏன், நல்லா ஓடிட்டு இருந்த சீரீஸ கூட திடீர்னு நிறுத்திடுறாங்க. Content cuts.
அடப்பாவமே.
Growth at any cost போய் இப்போ ப்ராஃபிட் அட் எனி காஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன வச்சிருக்காங்க அவங்க?
ரெண்டு முக்கியமான வழிகள் தெரியுது.
சொல்லுங்க.
ஒன்னு விளம்பரங்கள்.
விளம்பரங்களா? நாம அதுகிட்ட இருந்து தப்பிக்கத்தானே இங்க வந்தோம்.
<laughs> ஆனா இப்போ AVOD, அதாவது ஆட் பேஸ்டு வீடியோ. குறைஞ்ச பணம் கட்டுனா போதும், ஆனா நடுல விளம்பரம் வரும்.
ஓ, நெட்ஃப்ளிக்ஸ், டிஸ்னி பிளஸ் எல்லாம் கூட இதை கொண்டு வந்திருக்காங்களே.
ஆமா, நிறைய பேர் இப்போ பணத்தை மிச்சப்படுத்த இத ஓகே சொல்றாங்க.
பரவாயில்லையே. இன்னொன்னு?
இன்னொன்னு FAST, free ad supported streaming TV.
இது என்னது? AVOD மாதிரி இல்லையா?
கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து Pluto TV, Samsung TV plus மாதிரி ஆன்லைன்ல ஓடுற இலவச சேனல்கள். நீங்க தேட வேண்டாம்.
ஓஹோ, சேனலை மாத்துனா போதுமா? பழைய டிவி மாதிரி.
அதேதான். அந்த முடிவெடுக்கும் குழப்பத்துக்கு இது ஒரு மருந்து மாதிரி.
இன்ட்ரெஸ்டிங். சரி, ரெண்டாவது தீர்வு என்ன?
ரெண்டாவது தீர்வு தான் பெரிய மாற்றம். ரீபண்ட்லிங், the great ரீபண்ட்லிங்.
ரீபண்டிலிங், திரும்பவும் தொகுப்பா?
ஆமா, தனித்தனி ஆப்ஸ் தலைவலியா இருக்கிறதால திரும்பவும் தொகுப்புகளுக்கு பண்டில் திரும்புறோம்.
எதுக்காக கேபிள கட் பண்ணமோ அதுக்கே வா.
ஒரு வகையில ஆமா, ஆனா வேற ரூபத்துல. இந்தியால பாத்தீங்கன்னா இது ஜியோ, ஏர்டெல் மாதிரி கம்பெனிங்க நல்லா பண்றாங்க.
ஆமா, என் பிராட்பேண்ட் பிளான்லயே இப்போ சில ஆப்கள் வருதே.
அதான், உங்க ஃபைபர் இல்லைன்னா போஸ்ட்பெய்ட் பிளான் கூடவே Amazon Prime, Disney plus Hotstar, Sony லிவ்னு எல்லாம் சேர்ந்து வருது.
அப்போ இதுதான் புது டிஜிட்டல் கேபிள் டிவியா?
சரியா சொன்னீங்க. உங்க இன்டர்நெட் கம்பெனி தான் இப்போ புது கேபிள் ஆபரேட்டர் மாதிரி.
ஆனா ஒரு நிமிஷம், நம்ம கஷ்டப்பட்டு இந்த தேர்வு சுதந்திரத்தை வாங்கணும். இப்ப திரும்ப பண்டிலுக்கு போனா அது போயிடுமே. அதுக்காக தானே கேபிள விட்டோம்.
இது ஒரு நல்ல கேள்வி. ஒரு ட்ரேட் ஆஃப் இருக்கு இதுல. உண்மைதான், தனித்தனியா தேர்வு செய்யற சுதந்திரம் கொஞ்சம் குறையலாம்.
அப்புறம் என்ன லாபம்?
பதிலுக்கு என்ன கிடைக்குது? எளிமை கிடைக்குது. 10 பில்லை பார்க்க வேண்டாம், 10 பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். சில சமயம் மொத்தமா சேர்க்கும்போது செலவும் குறையலாம்.
சரிதான், நிர்வாகம் பண்றது சுலபமாகுது.
ஆமா, நிறைய பேருக்கு இப்போ அந்த எளிமை தான் முக்கியமா தெரியுது. கம்பெனிங்களுக்கும் இது லாபம். அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் வருதுல்ல.
ஓகே, புரியுது. அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சந்தா சோர்வு, அதாவது அதிக செலவு, அதிக தேர்வுகள், அதிக குழப்பம், இது காரணமா நாம இப்போ ஒரு கலப்பின மாதிரிக்கு போயிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
ஒன்னு, விளம்பரத்தை பார்த்துட்டு குறைஞ்ச காசு கட்டுங்க, AVOD first. இல்லனா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பில்லா கட்டுங்க, அக்ரிகேஷன் பண்ட்லிங்.
சரிதான்.
ஆக நாம எதை வெறுத்து ஒதுக்கணுமோ அதே கேபிள் டிவி தொகுப்பு முறை இப்போ டிஜிட்டல் வடிவத்துல வேற பேர்ல திரும்ப வருது. இதுதான் இந்த ஆதாரங்களோட சாரம்னு நினைக்கிறேன்.
சொன்னாங்க, சுதந்திரம் வேணும்னு பிரிச்சோம், அன்பண்டல் பண்ணோம்.
ஆமா.
இப்போ நிம்மதி வேணும், சிம்பிளா இருக்கணும்னு திரும்ப சேர்க்கிறோம், ரீபண்டல் பண்றோம்.
அப்போ இந்த ஸ்ட்ரீமிங் போட்டியில கடைசியா ஜெயிக்க போறது யாரு? நல்ல கண்டென்ட் கொடுக்கறவங்களா?
அது மட்டும் இல்ல, யாரு நம்மள இந்த பில் கட்டுறது, பாஸ்வேர்ட் தேடுறது, ஆப் மாத்துறதுன்னு எந்த தலைவலியும் இல்லாம சுலபமா நமக்கு பிடிச்சத பார்க்க வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஆமா. அப்போ அந்த எளிமைதான் முக்கியம்.
ஆமா. இந்த புதிய டிஜிட்டல் கேபிள் உலகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நல்ல மாற்றமா இல்ல திரும்ப பழைய நிலைக்கே போறோமா? யோசிச்சு பாருங்க.